அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. நிறைய பேருக்கு ஜோதிடம்ன்றது ஒரு அறிவியலாக ஆன்மீகமாக இல்லை இரண்டும் கலந்ததா இப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இது எனக்கும் நிறைய நேரத்தில் இந்த கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. எனக்கு என்ன புரிதல் இருக்குதோ அதை நான் பகிர்ந்துக்கிறேன். இதை நான் அறிவாக தான் பகிர்ந்துக்கிறேன், என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய அனுபவம் தான் உங்களுக்கும் இருக்கணும்னு நான் கட்டாயப்படுத்துகிற இடத்துல இல்லை. இதையும் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஸோ மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். இதுதான் ரைட்டுன்னு நானும் சொல்லலை, நீங்களும் சொல்லாதீங்க. ஏன்னா கருத்து வந்து சிந்தனையை தூண்டணுமே தவிர அது மோதலுக்கு இல்லை. வாதங்கள் பண்ணலாம், விவாதங்கள் பண்ணலாம், விதண்டாவாதத்தை கொண்டு போகக்கூடாது. இப்போது ஒரு சில உண்மைகள் பேசும்போது அது ஆணித்தரமாக அதனுடைய ஆழங்களை பார்த்து புரிஞ்சுக்கும்போது நம்ம இன்னும் ரொம்ப தெளிவுகளை கொண்டு வர முடியும். அதுக்கு ஜோதிடம் ரொம்ப பயன்படுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த கேள்வி, ஜோதிடம்ன்றது அறிவியலா ஆன்மீகமா? அறிவியல்னால் நீங்கள் எதை பார்க்குறீங்க, ஆன்மீகம்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த நிகழ்வு மாறும். என்னை பொறுத்தவரை அறிவியலும் தான் ஆன்மீகமும் தான்ன்றதான் இதுக்கு பதில், என்னுடைய பதில். ஜோதிடம் அறிவியல்னு முதல்ல பார்ப்போம். சூரியனை மையமாக கொண்டது தான் இயக்கம் அப்படிங்கிறதும், உள்வட்ட கிரகம் வெளிவட்ட கிரகம், இந்த கிரக அமைப்புகளை அடையாளப்படுத்துறது ஜாதக கட்டத்தில் வக்ரகதி அப்படிங்கிறதன் மூலமாக காட்டும்போது கிரகம் முன்னாடி போகுது பின்னாடி போகுது அப்படின்லாம் காட்டுறது உண்மையிலே கிரகங்கள் முன்னாடியும் போகல பின்னாடியும் போகல அறிவியல் ரீதியாக. ஆனால் ஜோதிடம்னா என்னென்னா, ஒரு மனுஷன் பூமியிலிருந்து வானத்தை பார்க்கும்போது கிரகங்களுடைய நகர்வுகளை அடையாளப்படுத்துறது தான் ஜோதிட கட்டம். அப்படி இருக்கும்போது பூமியினுடைய பாதையிலிருந்து வெளிவட்ட பாதையில் இருக்கிற கிரகங்கள் ஒரே ஸ்பீடில் அதாவது அதனுடைய ஸ்பீடில் போயிட்டுருக்கு. ஆனால் நான் போயிட்டுருக்கும்போது எனக்கு பின்னாடி நோக்கி பயணிக்கிற மாதிரியும் கொஞ்ச நேரம் கழித்து அது முன்னோக்கி பயணிக்கிற மாதிரியும் தெரியுது அப்படிங்கிறத அடையாளப்படுத்தணுன்னா அதுக்கு எவ்வளோ அறிவியல் இருந்திருக்கணும்னு புரிஞ்சுக்குவோம். அப்போது அந்த தெளிவு இருந்ததுனால தான் உள்வட்ட கிரகம் வெளிவட்ட கிரகம் இதனுடைய வக்ரகதிகள் இதெல்லாமே தெளிவாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு ஜோதிடத்தில். அப்படின்னா இது அறிவியலான்னா அறிவியல். சரி, அறிவியல்னா என்ன? இப்போது அப்துல் கலாம்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து சந்திரனுக்கு வந்து ராக்கெட் அனுப்புகிறீங்க, ஒரு ஏவுகணையை உருவாக்குறீங்க, இதெல்லாம் மனுஷனுக்கு என்ன நன்மை இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ அறிவியல் வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டாமான்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி அவரை ரொம்பவே தாக்கிடுச்சுன்னு அவர் பதிவு பண்ணுறார். அக்னி சிறகுகள் அப்படிங்கிற புஸ்தகத்தில் இருக்கிற நிகழ்வை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, மனிதனுக்கு பயன்படும்படியாக இருக்கணும் அப்படிங்கிறத ஏற்றுக்கிறார்.
அதுக்கப்புறம் யோசிக்கிறாரு. அப்போது இன்னொரு நண்பர் அவர்கிட்ட கேட்குறாரு, இந்த கால் இல்லாத மனிதர்களுக்கு செயற்கை கால்கள் பொருத்தும் போது அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கக்கூடாதா? எத்தனை பேர் கால் இல்லாமல் அவஸ்தைப்படுறாங்க, ரொம்ப அந்த செயற்கை கால் மாட்டும்போது ஓவர் வெயிட்டாக இருக்குது, அந்த காலை தூக்கிக்கிட்டு நடக்கிறதே பெரிய போராட்டமாக இருக்குது. நான் பார்த்துருக்கேன், ரொம்ப வெயிட் இருக்கும், அந்த ஷூ மாதிரி இருக்கும், அதுவே வெயிட்டாக இருக்கும், போல்ட்டு நட்டெல்லாம் போட்டு டைட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த காலை ரெண்டு கையால் தூக்கி தான் வச்சு நகர்த்தணும், அவ்வளோ வெயிட் இருக்கும். இப்போ இவங்க இதை கால் மாட்டினா என்ன, மாட்டாட்டா என்ன? இப்போ அது ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணாத ஒரு அறிவியல் என்ன பிரயாணம் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போது அப்துல் கலாம் யோசிக்கிறாரு, நம்ம சந்திரனுக்கு அனுப்புறதுக்கு ராக்கெட்டை பயன்படுத்துகிறோம், அதில் நிறைய வெயிட்டை குறைக்கிறதுக்கான பல அலாய்ஸ், அதாவது உலோகங்களை ஒன்றா சேர்க்கும்போது அதை ஒரு அலாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அலாய் நிறைய க்ரியேட் பண்ணியிருக்கோமே, அந்த மாதிரி ஒரு அலுமினியம் அலாய் ஒன்று ஏன் இதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி உறுதியாகவும் இருக்கணும், லைட்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு கொண்டு வந்து செயற்கை காலை இலவசமாகவே தயாரிக்கக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கி தர்றார். இப்போ அறிவியல்னால் வாழ்க்கைக்கு பயன்படுத்தும்படியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாதுன்னு நான் நம்புகிறேன். அப்போது ஜோதிடம் எங்கே இருக்குதுன்னா, இது எனக்கு அறிவியலானா ஆமாம் அறிவியல். ஏன்னா என் வாழ்க்கையில் என்ன நடக்குது, எப்போ நான் நிதானமாக இருக்கணும் அப்படின்னு என்னுடைய உணர்வு சார்ந்த விஷயங்களில் என்னை வழி நடத்துறதுக்கு ஜோதிடம் உதவுதுன்னா 100க்கு 100 உதவுது அப்படிங்கிறனால இதை அறிவியலாக நான் எடுத்துக்கிறேன். அவங்கவுங்க பார்வை. சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அசியூம்னு சொல்லுவாங்க. நிறைய அசம்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் ஒரு ஆய்வை செய்ய முடியும். அந்த மாதிரி இங்கே நிறைய அசம்ஷன்ஸ் இருக்குது. அது என்ன அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் அறிவியலில் கூட இருக்காது. அந்த மாதிரி தான் இங்கே ஜோதிடத்துலேயும் ஒரு சில அசம்ஷன்ஸ். ஆனால் அதை அசம்ஷன் பண்ணி வரும்போது அதை ப்ராக்டிக்கலாக ஒத்து வந்தால் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ரிசல்ட்ஸ் தான் முக்கியம், கரெக்டுங்களா? அந்த மாதிரி ரிசல்ட் கொண்டு வரக்கூடியது எதுவாக இருந்தாலும் அதை அறிவியலாக ஏற்றுக்கணும். அப்படி தான் நம்ம அறிவியல்னு ஒன்று இருந்தது இங்கே. அதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணதுனாலேயே நம்ம பாரம்பரியமாக இருந்த பல நன்மைகளை நம்ம இழந்திருக்கோம். இதை எல்லாருமே ஏற்றுக்குவீங்க. இங்கே உணவே மருந்தாக இருந்திருக்கு, அதெல்லாம் நீக்கிட்டோம். அது அறிவியல் இல்லை, இது அறிவியல் இல்லைன்னு சொல்லி எல்லாமே மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கிட்டோம். நம்ம எல்லாத்தையுமே மூட நம்பிக்கையை ஏற்றுக்கணும்னு நான் சொல்கிற இடத்துல நானும் இல்லை, அதை அறிவியலாக நானும் பார்க்கல. ஆனால் நிரூபிக்கப்பட்ட உண்மைகளாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு ரிசல்ட்ஸ் இருக்குன்னு போது அதை ஏற்றுக்க தான் செய்யணும். அறிவியலை கூட பல மூலிகைகளினுடைய நன்மைகளை ஏற்றுக்கிறதும் ரிஜெக்ட் பண்ணுறதும் பண்ணுது. பல மூலிகைகளை இது எதனால் இந்த ரிசல்ட் தருதுன்னு நிரூபிக்க முடியல. ஆனால் இந்த மூலிகைகளை எடுத்துக்கும் போது இந்தந்த உடல் மாற்றங்கள் நடக்குதுன்றதை அறிவியல் ஒத்துக்க தான் செய்யுது. அந்த மாதிரி அறிவியலில் பதில்கள் தெரியாட்டாலும் அந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் ஏற்றுக்கிற பக்குவம் அறிவியல்கிட்ட இருக்குது. ஆனால் நமக்கு அறிவியல்னால் என்னென்னு புரிஞ்சுக்காமலே அறிவியலிருந்து ஆய்வு செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு ஆய்வு செஞ்சுட்டு இது அறிவியல் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. இதுதான் என்னுடைய பார்வை. அறிவியலிருந்து இன்னொரு கோணமாக பார்க்கலாம். பாரம்பரியத்தில் அஷ்டவர்க்கம்னு ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் பரல் கணக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கணக்கு தனி மனுஷனாக போடணுன்னாலே ஒரு ஜாதகத்தை எடுத்து போடுறதுக்கு குறைஞ்சது ஒரு 4-5 மணி நேரம் தேவைப்படுது. நான் போட்டிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இதில் பெரிய புரிதல் கிடச்சிது. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விரக்தியான மனநிலை இருக்கும்போது தான் ஜோதிடத்தை படித்தேன் நான். அந்த நேரத்தில் எனக்கு புரிதல், இந்த குறிப்பாக இந்த பரல் கணக்கு, நான் மேக்ஸ் கொஞ்சம் ரொம்ப ஆர்வம் எனக்கு. நான் பேசிக்காக ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், கணக்கு நல்லா வருங்கிறனால இப்போ கணக்குக்குள்ளார என்ன இருக்குது, கணக்கின் முறையில் இது எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி பார்த்தபோது அந்த பரல் கணக்கு இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துக்கு தான் நின்ற இடத்துலேருந்து இந்தந்த வீடுகளுக்கு இந்த கணக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. இதுதான் அஷ்டவர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கு. இது நான் ரொம்ப விளக்கம் சொன்னால் இது மேக்ஸ் சப்ஜெக்ட் மாதிரி போயிடும். அந்த மாதிரி விளக்கம் நமக்கு இங்கே தேவையில்லை. பட் என்ன பார்த்தேன்னா ஒரு கணக்கு வந்தது. 10ஆம் இடத்தை விட 11ஆம் இடம் அதிகமாக இருக்கணும், 11ஆம் இடத்தை விட 12ஆம் இடம் கம்மியாக இருக்கணும், 12ஆம் இடத்தை விட 1ஆம் இடம் வந்து அதிக பரல் இருந்தால் அவன் வாழ்க்கையில் நல்லா வருவான் இப்படின்னு அந்த கணக்கு சொல்லுது. இந்த கணக்கு பார்த்தா எனக்கு என்னுடைய ஜாதகம் போட்டபோது எனக்கு வேண்டிய மாதிரி எனக்கு பிடித்த மாதிரி அங்கே அமைப்பு வரல. இப்போ நான் ஏதோ கணக்கு தப்பாக போட்டுருப்பனோ, ஒருவேளை இந்த கிரகம் இங்கே இருந்திருந்தா அந்த கிரகம் அங்கே இருந்திருந்தான்னு கொஞ்சம் மாற்றியெல்லாம் வச்சு இந்த கணக்கு போட்டு பார்த்து எப்படி கணக்கு போட்டாலும் இந்த எங்கேயாவது ஒரு இடம் கூட்டுனா இன்னொரு இடம் குறையுது. இப்போ life is all about balance. தொழில் நல்ல வலுவாக வந்தவங்க தன்னுடைய ஆரோக்கியத்துக்கு எடுத்துருவாங்க, கரெக்டுங்களா? முயற்சி அதிகமாக பண்ணுறவங்க பாக்கியத்தெல்லாம் இழந்துருவாங்க. குழந்தை பாக்கியம் அதிகமாக வலுவானா உங்களுடைய மகிழ்ச்சிகளெல்லாம் குறைஞ்சிரும். ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இருக்குது. இது வந்து ஒரு சைக்கிள் வீலினுடைய அந்த ஃபோக்ஸ் மாதிரி, ஒரு பக்கம் வீங்கினா இன்னொரு பக்கம் நசுங்கும். எவ்வளோ அழகான புரிதல் தெரியுங்களா? அது சொல்லி கொடுத்தா கூட எனக்கு புரிஞ்சிருக்குமா எனக்கு தெரியாது. ஆனால் நான் கணக்கு போட்டு கணக்கு போட்டு கணக்கு போட்டு மாற்றி போட்டு பார்த்து மாற்றி போட்டு பார்த்தேன், நீ என்ன மாற்றினாலும் ஒரு இடம் வீங்கினா இன்னொரு இடம் குறையும் அப்படின்னு புரியும் போது, ஆஹா இதெல்லாமே ஒரு கட்டமைப்பாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு ஜோதிடத்தை நான் ரசித்து புரிஞ்சுக்கிட்ட விஷயம். இதை நான் சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க, நீங்கள் அதை அனுபவித்து பார்த்தா தான் புரியும். அதனால தான் ஜோதிடம் படிக்க சொல்கிறோம். நீங்கள் வெறுமனே வேடிக்கை பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இது வெறும் கணக்கு, இது வெறும் அறிவியல், இது வெறும் வித்தை இப்படின்னே பார்த்துக்கிட்டு இருக்காமல் அதை எனக்கு எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்கும்போது வரக்கூடிய அனுபவம் இருக்கு இல்லையா? இதை நீங்கள் லட்டு சாப்பிட்டா தான் உங்களுக்கு இனிக்கும், நான் லட்டுன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு இனிக்காதுன்ற மாதிரியான ஒரு நிகழ்வு. அப்போ வாழ்க்கை புரிதல் எங்கேருந்து வரணும்னா அது அறிவியல் ரீதியாக ஒரு அப்ரோச் இருக்கு இல்லையா, அதை பார்க்கும்போது தான் ஓ லைஃப் is all about பேலன்ஸ்னு புரியும். எல்லாரும் பணம் பணம்னு தேடி ஓடுறோம். அப்போ அந்த பணம் மட்டுமே நிம்மதி தருதான்னா நிம்மதி தர்றதில்லை. இப்போ அது அறிவியலும் அனுபவமும் வேறு வேறையாக வரும்போது it's too late for you to change things. ரொம்ப லேட் ஆகிடுது. வாழ்க்கையில் பல வருஷங்கள் கடந்து தான் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆனால் முதல்ல இருந்தே புரிய ஆரம்பிக்கும்போது, முதல்லயே புரிஞ்சிருந்தால் உங்கள் வாழ்க்கையை எவ்வளோ இனிமையாக கொண்டாடி அதை மகிழ்ச்சிகரமாக வச்சுருக்க முடியும். பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த பிரச்சனையை அணுகிற விதம் மாறி போயிடும். பிரச்சனையை வந்து மாற்றி வைக்கிறது ஜோதிடம் இல்லை. பிரச்சனையை எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லித்தரத்துக்கு தான் ஜோதிடம் இருக்குது அப்படிங்கிற ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் அதை ஆய்வு செய்கிறேன் ஆய்வு செய்கிறேன்னு மேலோட்டமான ஒரு பார்வை இருக்கிறத நான் பார்க்குறேன். இன்னும் நிறைய பேசுவோம் அடுத்த ஒரு நிகழ்வில். நன்றி.